மின்சார தீவிரவாதம், மக்கள் மீது ஒரு தீவிர மின்சாரம் வைத்த தீவிரவாதம் போன்று ஒரு சூழல் இருக்கு. ஆமாங்க, நீங்க 23 மாதத்துல 33.7 விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்தினீங்கன்னா இது இந்தியாவில எந்த மாநிலத்திலும் நடக்கல. இது தீவிரவாதம் தாங்க. இது வேற என்ன இருக்கு? மக்கள்
தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி இன்று சென்னையிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறது. மின்சாரம், அதாவது மின் கட்டண உயர்வை கண்டித்து உடனடியாக அந்த அறிவிப்பை அரசு திரும்ப பெற வேண்டும் என இன்றைய நாள் ஆர்ப்பாட்டத்தை செஞ்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி 19ஆம் தேதி இன்று போராட்டத்தை நடத்தியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த சில கட்சிகள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அதாவது அமமுக போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதே போல நாம் தமிழர் கட்சியும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அதே போல அதிமுகவும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அதே போல தேமுதிகவும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், அதை அந்த ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் தொடர்ந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இன்னும் கூடுதலாக முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகள், அதாவது ஆளுகின்ற திமுக அரசின் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறது. இதுதான் முக்கியமான விஷயமா அதாவது ஸ்டாலினுக்கு தலைவலியை உண்டாக்குற ஒரு விஷயமா அனைவரும் பார்க்குறாங்க. ஏன்னா கூடவே இருந்து கூட தோழமை கட்சியா இருக்கிற ஒரு கட்சியே போராட்ட களத்துல குதிக்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது திமுக அரசுக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த அடுத்தடுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிற இந்த கட்சிகள் எல்லா கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளி விவரத்தையும் ஆதாரத்தையும் இன்னைக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதாவது பொதுமக்களுக்கும் தமிழக அரசுக்கும் அடுத்தடுத்து போராட்டத்தை நடத்தக்கூடிய கட்சிகளுக்கும் இது போன்ற ஆதாரத்தை கொடுக்கும்போது அவங்களுக்கு அர்ஜுனன் கையில வில்லு கொடுத்தது, அதாவது அர்ஜுனன் கையில வில்லம்பு கொடுத்தது போல அவங்களுக்கு இந்த மாதிரியான திட்டங்களை, இந்த மாதிரியான ஊழல்களை அவங்களுக்கு பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாரு. இது வரக்கூடிய நாட்கள்ல அவங்க கூடுதலா எடுத்து போராட வாய்ப்பா இருக்கும். இது ஏதோ திட்டமிட்டு நடத்துவது போலெல்லாம் கிடையாது. இது தொடர்ச்சியா திமுக அரசு நடத்திட்டு வராங்க. ஏன் மின் கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, அதாவது கடந்த 23 மாதத்துல 33 விழுக்காடு, 33% மின் கட்டணத்தை ஏற்கனவே இருக்கிற கட்டணத்திலிருந்து 33% விழுக்காடு வந்து கூட்டியிருக்கிறாங்க. இது வந்து இந்தியாவிலேயே எந்த ஒரு மாநிலத்திலையும் இப்படி நடக்காது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி நடக்குது. அதாவது தமிழ்நாட்டில் 85% சிறு குறு தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, சிறு குறு தொழில் நிறுவனங்கள்.
இப்போ இந்த நேரடியா இந்த நிறுவனங்களை வந்து பாதிக்கும். ஏற்கனவே அவங்க நட்டத்துல இயங்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப கடுமையான சுமைகள்ல இருக்கிறாங்க பொருளாதார நெருக்கடியில. இந்த சூழ்நிலையில மின் கட்டணத்தை அடுத்தடுத்து மேலும் மேலும் உயர்த்தினா அவங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம அதாவது ஏன் தமிழக அரசு மின் கட்டணத்தை உயர்த்துது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பும்போது தமிழக அரசு சொல்ற விஷயம் என்னன்னா, மத்திய அரசு சொல்றாங்க, அவங்க சொல்றதுனால நாங்க உயர்த்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ வேடிக்கையா இருக்குல்ல. பல விஷயங்கள் பல விஷயத்தை வந்து மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டா, தமிழக அரசு அமல்படுத்துறதுக்கு அறிவிப்பு வெளியிட்டாங்கன்னா தமிழக அரசு அந்த கொள்கையில சில மாற்றங்கள் இருந்ததுன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, கடுமையா அதை எதிர்ப்பாங்க, அந்த சட்டத்தை அமல்படுத்தவே மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த விஷயத்தையை மட்டும் அவங்க ஏன் ஏத்துக்கணும்? ஏன்னா இந்த திட்டத்துல இந்த கரண்ட் மின்சாரத்துல ஊழல் செய்ய முடியாது. அவங்க சொல்ற விஷயத்தையை நம்ம ஏத்துக்கணும்னா ஊழல் செய்யலாம் அப்படின்றது தான் இதுல. ஏன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அது அதாவது இது நான் சொல்லல, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாமக தலைவர் சொல்றது. அதாவது திமுக அரசு தொடர்ந்து மின்சாரத்துறையை, அதாவது மின்சாரத்துறையை வந்து லாபகரமா இயங்கணும் அப்படின்னா அரசே அது உற்பத்தியை செய்யணும். ஆனா தொடர்ந்து இந்த அரசு மட்டும் இல்லை, கடந்த அதிமுக அரசும் அதாவது கடந்த 10 ஆண்டுகளா மின்சார உற்பத்திக்காக பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த திட்டத்தை தொடங்கினாங்க. தொடங்கி 2021 செயல்பாட்டுக்கு வரும்னு சொன்னாங்க. இன்னைக்கு வர்றதுக்குமே அந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரல. அப்போ இதனோட வெளிப்பாடு என்ன? அதாவது கவர்மெண்ட் அரசு தயாரிக்கிற மின்சாரம் 3 ரூபாய் உற்பத்தியோட செலவு ஆகுதுன்னா, ஆனா தனியார்ல இருந்து வாங்குறது 11 ரூபாய், சில நேரத்துல 15 ரூபாய்க்கு கூட கொடுத்து வாங்குறாங்க. அப்போ நம்மளே தயாரிச்சோம்னா ஊழல், அதாவது ஊழல் செய்ய முடியாது. தனியார்கிட்ட இருந்து நம்ம வாங்கினோம்னா அவங்க கிட்ட நம்ம குறைவான ரேட்ல நம்ம பேசி அவங்க கிட்ட அதிகமான ரேட்டா மக்களுக்கு கணக்கை காமிச்சு நாம வந்து ஊழல் செய்ய முடியும். அதனால நாம வந்து மின் உற்பத்தியை செய்யறதை வந்து தாமதப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ச்சியா இதை வந்து அரசே மின் உற்பத்தியை செய்யலாம், அதை செய்யாம தாமதப்படுத்திட்டு வராங்க. அதைத்தான் வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாமக தலைவர் அவர்கள் வந்து இன்னைக்கு பகிரங்கமா பல அடுக்கடுக்கான ஆதாரங்களை பொதுவெளியில சொல்லியிருக்கிறார். நான் அதாவது இப்ப சொன்னதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான், நிறைய அடிக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த போராட்டங்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி 38 மாவட்டம் தோறும் நடத்துறதா திட்டமிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாரு. உடனடியா மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும், அரசு இந்த திட்டத்தை திரும்ப பெற வேண்டும்.
இல்லை என்றால் 38 மாவட்டத்திலையும் நாங்கள் வந்து கடுமையான போராட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து பல கட்சிகளும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி முதல் முதலில் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறது. இந்த போராட்டம் நியாயமான போராட்டம், மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்ட போராட்டம். நிச்சயமாக இந்த போராட்டம் வெற்றி பெறும், மக்கள் பெரும் ஆதரவோடு வெற்றி பெறும். முடிக்கிறேன். அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த காணொளி போடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.